ஒருவரையும் காணவில்லை
யாரையுமே காணுமே சாமி.
தேவி.
அண்ணன் உச்சி பழுதாச்சி. ஏ சகமாலா, அங்க ஒருவரையும் காணுமாடி என் தாய்மாரியே. எல்லாம் சரியா இருக்கு.
ஆமா
இன்னைக்கு அமுதுண்டு போக யாரையுமே காணுமே.
பாருமா, யாராவது வருகிறார்களா? எல்லாம் தேவை கண்ணே வெங்காயத்தை
உச்சி பொழுது சாய்ந்து விடுமையானால் நாம கட்டின இந்த அண்ணன் கொடிக்கு அடையாளம் இல்லாம போயிரும்.
உண்மை உண்மை
அன்றாடும் காலை சூரியன் உதயந்தா இந்நேரம் ஐயாயிரம் பேர் அமுது உண்டு ஒரு ஆளாச்சி மணி அடிச்சிருக்குமே.
உண்மை
என் புள்ள வேற என்ன பசியோடு இருக்கான்.
இருக்கிறான்.
என்னால ஐயாயிரம் பேர் அமுதுண்டு போவது, என் புள்ள எப்போது பசியாரி பாடசாலை போவது, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆம் தேவி, இன்னும் ஒருவரையும் காணவில்லை.
யாருமே இல்லையே.
ஐயோ,
நாராயணா நாராயணா
யாரோ வருகிறார்.
நாராயணா நாராயணா.
சாமி ஓடி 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 ஓடி.
அப்படியே ஆகட்டும்,
சாமி போக வேண்டாம்.
அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
ஐயா ஓடி போறவாரே எங்களை பாரி பொங்கல் சுவாமி.
நாராயண எப்படி ஆகட்டுமா?
இந்த அண்ணன்
சுகமாக சுகமாக வாங்கப்பா.
ஐயனே மடந்தடியே நீங்க அமுதுண்டு சுவாமி பொங்கலையா.
ஆ ஆ சரி,
அன்றாடு வழக்கமா இந்த அமுதுண்டு இந்த அன்னமரத்திற்கு எத்தனையோ பேர் போறாங்க, எத்தனையோ பேர் வர்றாங்க.
வருகிறார்கள்.
அதுல அடையாளம் தெரியாத ஆயிரம் பேர் வராங்க. நாங்க யாரையும் அடையாளம் தெரிந்து கொள்வதில்லை. உங்களை பார்த்தா தேவர் முகமா இருக்கு. உங்களை யாருன்னு நாங்கள் அறிந்து கொள்ளலாமா?
நான் யார் தெரியுமா? நான் தான் நாரத மகாமுனிவரே, அப்படி பிரம்மா மகன்.
யாரப்பா? அடடா,
பிரம்மானுடைய புள்ளியா?
ஆமா,
டே தங்கா, ஓடியா ஓடி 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 ஓடி
வா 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 வா.
குடுப்பா குடும்பம் கும்பிடு சாமி.
அப்படியே ஆட்டம்பா.
என் பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சுகமாக நீ கொண்டிருங்கம்மா.
தேவருடைய மகன்.
சரி.
இறைவா, இந்த மதுரைமா நகரில் அண்ணன் மடத்தை கட்டி அண்ணன் கொடியை கட்டி வருவோரையும் போவோரையும் வாவா என்று சொல்லி வயிறார அமுது படைக்கிறோம். நீங்க எல்லாம் தேவ அமிர்தத்தை உண்டு இல்ல. நீங்க இந்த புலோக கண்ணே டேய் டேய் அரை சேப்பு போடுறேன்.
சைலண்ட்.
கட்டு கட்டா
யாரு இன்னும் வராங்களா?
அடியில நீர் அடித்து கைவிட அடித்து அரகரா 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 அருண என்று அந்த ஆதிசிவனை நானும் காண.
அங்க பாரு, எங்க பாக்காத.
அருணே என்று அருணே என்று ஆடா சிவ சிவா ஆடா சிவ சிவா என்று சிவனாரை நானும் காண. உள்ளம் உள்ளமெல்ல
என்ன நம்ம தலைவர் தூங்குறாரா?
உள்ளமெல்ல ஆட்ரா டேய்.
நீங்க வந்ததெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு சாமி.
ஆ ஆ
இறைவா, இந்த அன்னமடத்தில் இவ்வளவு ஒரு ஆனந்தம் பொங்கும் என்று நாங்க கனவு கூட காணல. ஐயா, பெருமானுடைய பிள்ளையா விளங்கும் நீங்க இந்த பூலோகத்திலே அண்ணன் சத்திரத்தை தேடி நீங்க வந்ததே பெரிய விஷயம்தான்.
ஆ அமருங்கள்.
சந்தோஷமா இருக்கு.
சரிம்மா, அப்படியே ஆகட்டும்மா.
நீங்க யாருன்னு?
ஐயோ ஐயோ ஆ
ஆறு தெரியாதா? வந்து வந்து மூலமாக நூறு சது சாதாரண
ஏய்
ஐயோ,
என் பேரை கேட்டா வந்து அண்டர் ரெண்டு குடும்பம்.
கால் ஏற்கனவே பெண்டு.
ஏய் ஏய் உர்றா.
ஆ நீங்க அமருங்கள்.
நீங்க எல்லாம் காட்டிலே தவம் செய்யக்கூடிய தவ முனிவர்கள். காலிலே முன்பட்ட பூமியிலே ரத்தம் சொன்ன காடெல்லாம் அலைந்து தெரியும். நீங்க மதுரை மாநகர் வந்திருக்கீங்க. ஒருவேளை உணவறிந்து போகலாமே.
ஆ அமருங்கள், இங்கே அமருங்கள்.
என் சிம்மாதனம் ஏன்னா மொந்த பழம் மகாமுனிவர், நான் சது சாதாரண ஆள் கிடையாது.
ஆ
இந்த மூட்டை இந்த மூட்டை ஒரு பக்கம் வை, அப்புறம்
சேரெல்லாம் நல்லா வலுவா இருக்கு.
என்னடி இது?
இல்லம்மா, சேரெல்லாம் வலுவா இருக்குதான்னு பார்த்தேன்.
ஏமா தாதிமார்களா எந்திரிப்பா, எந்திரி சாமி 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 சாமி.
நேற்று தொட்டா அன்னைக்கே மரியாதை மணி தெரியாத இருக்குது. காலில் கட்டு.
போட்டு கையில கட்டு போட்டு ஏன் சாமி நீயும் திருந்த மாட்டேங்கிற சாமி தூக்கி கொடுப்பா.
ஒண்டி ஒண்டிக்கு முன்னூறு.
தூக்குங்கடியே மகாமுனிவரே, நாரத மகாமுனிவரே, பாருங்க, திகைச்சு நிக்க வேண்டாம்.
கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
இறைவா, இந்த சோறு இருந்தாண்ட போடுறாங்க. கையால வாரும் ஐயா என் அருளாரியே சாமி. கொஞ்சம் முன்னாடி ஏய், கொஞ்சம் முன்னாடி தள்ள. தனியார கமலாளித்தே என் அருளாரியே சாமி. பச்சாரிசி சாதம் செய்தே என் அருளாரியே சாமி. நீங்க பசியாரி செல்லும் ஐயா என் அருளாரியே சாமி.
ஒன்றரை மகாமுனிவர் நான் சர்வ சாதாரண ஆளா?
ஐயா நான் சமைத்தே என் அருளாரியே சாமி. ஏ இளையாடி அம்மா போகும் ஐயா என் அருளாரியே சாமி. ஏ சொம்மலதா அலவலை இளையாருக்கு என் அருளாரியே சாமி. இந்த கையால அமுதாளித்தே என் அருளாரியே சாமி.
சக்கரை பொங்கல் சக்கரை பொங்கல் வைங்க.
கத்திரிக்காய் காய் குழம்பு என் அருளாரியே சாமி.
அப்புறம்லாம் இல்லையோ?
இந்த கையால அமுதாளித்தே என் அருளாரியே சாமி.
டேய் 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 உக்காரா, தூத்து முறியுது.
காய் குழம்பு என் அருளாரியே சாமி.
பூமாரு நான் எது போறா?
இந்த புண்ணியரை நமது அளித்த என் அருளாரியே சாமி.
ஏன் சாமி?
நான் யாரு? நான் தெய்வலோகத்திலிருந்து இந்த பூலோகத்து வழியாக நான் வந்துட்டு இருக்கிறேன்.
ஆமா, என்னுடைய பிள்ளை
என்ன தேவருடைய மகனாக இருந்தாலும் இந்த வீணா போன பிச்சைக்காரன் கொண்டு வந்து எனக்கு
சாமி.
என்ன கேவலமா நினைக்கலாம்? இந்த பிச்சைக்காரனை கூட்டிட்டு வந்தியா? அப்படி கேவலமா
சாதாரண ஆளா?
என்ன பண்ணுவியா? என்ன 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 பண்ண முடியும்?
அநியாயம்.
ஒரு அநியாய தேவருக்கு மகன்.
பிறந்து
ஒரு ஒரு அநியாய சோறு போடுற கூட்டத்தால பங்கப்படுத்துறீங்களா? தன்னா தேடி
ஒரு காகிதம்
நான் மொத்த மகாமுனிவரா?
ஏழைக்கு அதே வயிறு தான், பணக்காரனுக்கு அதே வயிறு தான். பசி என்பது எல்லாருக்கும் வர்றது தானே.
அடடே கூத்தலக்கார புண்டு ஆறா பச்சைக்கார புண்டு. அடடே
ஒரு தகுதி நான் ஒண்ணு வேணுமல்ல. ஒரு அடியா காகிதம் பொறுக்கிறெல்லாம் கூட்டிட்டு வந்து என்னோட உட்காந்து சாப்பாடு போடுறதா?
ஏற்கனவே பிரச்சனை இருக்குமா?
நானா சது சாதாரண மொந்தமல மகா முனிவர்.
நீ மொத்தமா வார்த்தைக்கு என்ன பண்ண? நீ மொத்தமா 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 பண்ணு.
ரெண்டு பேரும் சோத்து வந்த நாய் என்னய்யா பேசிட்டு
ஆறு ஆறு நாளைக்கு டேய், அவன் ஜோத்துக்கு வந்திருப்பான் வீணா போன நாய்.
வீட்டுக்கு வந்த
ஒரே வினாடி, ஒரே வினாடி எங்களை பேச விடுங்க. இந்த அண்ணன் சத்தத்தை தேடி அன்றாடம் அல்லும் பகலும் எண்ணாயிரம் பேர் வர்றாங்க போறாங்க.
யார் வந்தாலும் சரி.
யாரு பெரியவங்க யாரு தாழ்ந்தவங்க நாங்க பார்த்ததே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு நிலையா தானே இங்க பரிமாறுறோம். இதுக்கு ஏன் உங்களுக்கு பிரச்சனை?
ஐயோ பையன் கடு சாபத்தை கொடுத்து விடுவேன். நான் ஒரு இடத்துல உக்காந்து பண்ணணும்னா பொழுது நிக்க பண்ணுவேன். யாகம் யாகம் என்ன போய் பிச்சைக்கார பொண்ணுக்கிறான்.
ஒரு அடியா காகிதம் பொறுக்கிறெல்லாம் கூட்டிட்டு வந்து என்னோட சரியா உட்காந்து ஏண்டா நீ சாப்பிடுறவனா?
ஏடா டேய்
ஏன் நீ சாப்பிடுறவனா? ஏண்டா டேய் சட்டா? ஏண்டா ஒரு காகிதம் பொறுக்கிற பையன், ஏண்டா ஒரு காகிதம் பொறுக்கிற பையன் இந்த மாதிரி காகிதம் பொறுக்கிற பையன் அதே சட்டா. ஏண்டா காகிதம் பொறுக்கிற பையன் எடுத்துட்டு வந்துருக்கான் தாயேலி.
ஏங்க நம்ம பொருள் எடுங்க, பொருள் எடு எடு.
ஏண்டா இவன்
கட்டிக்கிட்ட நீ நாட்டிட்டு தேடி
போ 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 நீ போ.
ஆரகரானுமே என்று அந்த இப்படி நானும் கேடு.
பாரு எவ்வளவு வருத்தமா இருக்குது பாரு.
ஐயோ பையனா நான் மொந்தமல மகா நூறு சதவீதம் சாதாரணா? ஏடா டேய்
அவன் சொல்ல வேண்டாம் ஐயா மாமுனியே சாமி.
அப்படின்னா அவனை கூப்பிட்டா நான் கேவலப்பட்டவனா? நான் போயிட்டு வர்றேன். அப்படின்னா அவனே கூப்பிட்டு
டேய் போடா டேய், நீ போடா டேய், நீ போடா.
அவனை அவனே கூப்பிட்டு
சாமி
அங்க பாரு,
ஏ பொருளை வாங்கிட்டு போயா. கிளம்புடா டேய்.
எங்க பிள்ளை பசியோடு என் நந்தனவே சாமி.
என் இடத்துல நிக்கிறதுக்கு அவனுக்கு தகுதி இல்லை. ஐயோ பொண்ணுக்கு
இந்த இந்தியாவை பசியோடு என் நந்தனாரியே சாமி.
இவனுக்கு தெரியாத நான் உட்காந்து சாப்பிடணுமா?
பசியால உண்ணும் ஐயா என் அருவாரியே சாமி. உங்களுக்கு பாங்குடனே பரிமாறிடுவே என் அத்தனாரியே சாமி. பூசணிக்காய் காய் குழம்பு என் அருவாரியே சாமி. புண்ணியர் அமுதுண்டு போவீரையா என் அருவாரியே சாமி.
அங்க பாரு வெறி பிடிச்ச நாய்டா, அங்க பாரு வெறி பிடிச்ச நாய். சோறு வேண்டாம் சொன்ன காட்டி திங்கிறான் பாருடா, வெறி பிடிச்ச நாய்.
நான் வந்து மூலம் மகாமுனிவன்னா சாதாரண ஆளா?
சரி சாமி சாப்பிடு.
ஏன் வேற கேட்டா வந்து அண்டர் என்ன பொண்ணுலாம் கிட்டு கிட்டு கிட்டு.
ஏய் டேய் டேய் யாரா டேய் டேய் யாரா ஏன்டா நீ என்ன என்ன ஏன் ஏய் நீ ஏன்டா என்ன உதைக்கிற? அடே ஆளா டேய் பிச்சைக்கார நாயே.
டேய் டேய் குத்தலக்காரா, ஒன்ன மாதிரி நினைக்கிறியா?
ஏய் என்ன பண்ணுவ நீ?
நான் சது சாதாரண ஆளு?
யோ, அந்த மீசி கீழே இருக்கு.
நான் சது சாதாரண ஆளா?
என்ன பண்ணுவ நீ?
இப்ப அமுது படைக்கிற நாங்க ஏதாவது சொன்னோமா?
தரித்திரம் முடிச்ச நாய், தரித்திரம் முடிச்ச நாய். ஒரு பிச்சைக்கார இலையில எச்சலையில திங்கிறவனெல்லாம் கூட்டம் சமமா போட்டு உட்காந்து.
ஓ, குந்து நுழையாத குளமும் அல்ல, நாரதர் காலடி வைக்காத இடமும் இல்லைன்னு சொன்னாங்க.
சரி,
இவ்வளவு அல்லும் பகல ஆனந்தமா இருந்த அன்னசத்திரத்துக்குள்ள உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை இங்கதான் கொண்டு வந்து விடணுமா? நீங்க ஒருவேளை உணவு வெளியில போய் உங்க பிரச்சனை வச்சீங்க சாமி.
ஆனா சது சாதாரண ஆளா?
உங்களை பத்தி எனக்கு தெரியும் சாமி.
மன்னாதி மன்னர் போற்றக்கூடிய மகனமுடி வேந்தர்லாம் போற்றக்கூடிய மொந்த புல மகாமுனிவர்.
ஆ பொறுமை பொறுமை பொறுமை, பெஞ்சு உடஞ்சி போயிடும்.
உன்னை பத்திலாம் எனக்கு நல்லா தெரியும் சாமி. இந்த பெஞ்ச உடச்சு முன்னே காத்தாலுக்கு ஐநூறு ரூபாய் பிடிச்சிக்கோங்க உட்காரு.
அப்ப எனக்கு எங்க வாழப்படும்?
வெய்யுமா எல்லாம் எல்லாமே பரிமாறு, புறப்பாடு வைக்கக்கூடாது.
அப்ப உளித்து கொடுக்க மாட்டீங்களோ?
எங்கிட்ட கொண்டாமா நான்
மொந்த புல மகாமுனிவருக்கு உளித்து தர மாட்டீங்களோ?
குடும்பம் குடும்பம் தாடி பெண்களா
அப்படி இருந்தாலும் எல்லா குடிமக்களும் எல்லாம் சாப்பாட்டுல அமர்ந்துருக்கிறாங்க.
சாமி பலம் பலம்.
ஒரு அடே இவனுக்கெல்லாம் சொம்ப வச்சுக்கிட்டு இவனுக்கு சோறு போடணுமா? அவனுக்கு சொம்பெல்லாம் வைக்க கூடாது.
ஏய், என்ன இது?
இல்லம்மா, தோலை
ஒரு மொந்த புல மகாமுனிவருக்கு பெருந்தோளா?
இது விளையாடக்கூடிய இடமா இது?
இல்லம்மா, உளிக்குங்காட்டி அவரு வாங்கிட்டாரு.
சாதாரண ஆளா?
ஐயோ போயிடலாம்.
ஏண்டா பிச்சைக்கார நாயே?
ஏன்னா டேய், ஒன்ன மாதிரி நான் வாங்கிட்டு இங்க வந்த நாய் நினைக்கிறியா?
ஏன் நீ சோறு வந்தா சோறு வரும், ஓரமா உட்காந்து தின்னு விட்டு போ.
நான் ஒண்ணு மாதிரி வாங்கிட்டு இங்க வந்த நாய் நினைக்கிறியா?
எங்க மகா வாட்டத்தை பாரு, வாட்டத்தை பாரு, எப்படி திக்கிறான் பாரு, வாட்டத்தை பாரு.
இப்பதான் இப்பதான் சித்திர கோயிலு. இல்ல அவரு வாட்டம்.
தண்ணியடி மகாமுனிவரே, தேவருக்கு பிள்ளையார் பிறந்து நீங்க வந்தா இங்க தேவம்சம் போறது நாங்க எவ்வளவு ஆசையோடு இருந்தோம்.
சரி,
இங்க வந்து நீங்க பிரச்சனை தான் உருவாக்கிட்டு இருக்கீங்க. நான் நீ நல்ல சமம் ஒரு சேர் எடுப்பா.
இல்ல இல்ல அவனுக்கு ஐயோ அவனுக்கு அந்த வாட்டம் தான் பிடிக்கும்.
ஏய் கொண்டா
தண்ணி சாப்பிடுறீங்களா?
பொறுமை சாப்பிடுங்க சாமி, எந்த குறையும் இருக்கக்கூடாது.
சோத்தடி சோத்தடி பொறுமையா சொல்லுங்க, யாரும் சண்டைக்கு வர மாட்டாங்க.
பாரு சாமி, சக்கரை பொங்கல்.
போற பக்கம்
தண்ணி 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 இந்தா. அவனுக்கு அதுதான் தகும், கொடுங்க.
சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல்.
இல்லம்மா அவசரத்துக்கு அதான்
இல்ல, ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் குடு.
இது அண்ணன் பரிமாறக்கூடிய எனக்கு அடையாளம் இல்லாம போயிடும்.
இல்ல நான் ஒரு நிமிஷம் அப்புறம் பேசிக்கலாம். அப்ப மொந்த பழ மகாமுனிவர் வந்து நான் தேங்காய் தொட்டினா நான் அப்ப நான் வந்து பிச்சைக்கார புண்டையா? ஏண்டா டேய், ஒரு அநியாயத்துக்கு சோத்துக்கு வந்த நாய்.
ஏ இங்க பாரு, எனக்கு தகாது உனக்கு தகும்.
ஐயோ இங்க போய் இவனுக்கெல்லாம் பத்து பத்து சொம்பு தான், அவனுக்கு சொம்பு, எனக்கு தேங்காய் தொட்டி. ஒரு அநியாயத்துக்கு
ஒரே ஒரே வினாடி இருங்க. நீங்க இந்த மாதிரி அன்னம் பரிமாறி உங்க நிலையில நீங்க இருந்தா, எங்க நிலையில நீங்க இருந்தா இந்த பிரச்சனை உங்களால எதிர்கொள்ள முடியுமா?
ஒரு தராதரம் தெரியுதா உங்களுக்கு? யாரு பக்கத்தால யார உக்கார வைக்கணும் உங்களுக்கு தராதரம் தெரியுதா?
இருக்கட்டும் சாமி, எல்லாம் சமம் தான், எல்லாம் சமம், எல்லாம் சமம் சாமி.
நான் கையில மலையிலிருந்து பரமேஸ்வரன் டேரக்டரா பார்த்து நான் வந்துட்டு அப்படியே ரிவேஜ்ல ஒரு அநியாயம் என்ன பார்த்து
சரி, சக்கரை பொங்கல்.
ஏய் வேணாம், பணம் தர இருந்தா
தேங்காய் தொட்டியில கொடுக்குறீங்க.
உட்காருங்க, ஒரு பிரச்சனை முடியும். உட்காருங்க. என்ன பிறகு காத்தால சோறு கிடைக்காது. உட்காருங்க.
சரிம்மா,
உங்களுக்கோசரம் நான் சாப்பிடுறேன், இந்த நாய்க்கோசரம் நான் சாப்பிடல.
ஆமா, இல்லைன்னா சோத்துக்காக போயிடும். டேய், நீ புண்டையும் மூணு தின்றாங்க தெரியாதா? சோறு எடுத்து கீழ நிக்கிற புண்டை நியாய ஓட்டுப்பா. டேய், தேங்காய் மூடி பூஜாரி வாட்ட புண்டை. டேய்
ஆளை பார்த்து என்னடா வார்த்தை கேட்ட?
ஏய் என்ன நீ சது சாதாரண ஆளா நீ?
டேய் டேய்
ஏடா உங்க ஆயா ஓகேமாடா?
முடியும் பூஜாரி. டேய்
ஏடா டேய் டோர் அடிச்சு டோர் காரர் ஓட்ட புண்டை டேய்.
ஏய் யாரா எங்க போலா? டேய் யாரா பார்த்து சொன்ன? டேய் என்ன எங்க பார்த்தாடா?
சோறு வச்சு சோறு ஏடா.
ஏண்டா டேய் போடா நீ போ.
நானும் தான் வந்து பாக்குறேன். வந்து வந்து பத்து நேரம் கையில மலை போயிட்டேன். இன்னும் தான் போ, அவர் வேலை முடிட்டு வா.
பேர உடச்சு பாரு.
மகாமுனிவரே, ஒரு வகையில் இங்க சண்டையிட்டாலும் கூட இன்னைக்கு நடக்கிற இந்த அன்ன சத்தத்தில் நடக்கிற அன்ன போஜனா உண்மையிலே எனக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம் அடைகிறது. அது என்னன்னு கேட்டா, ஐந்தாயிரம் பேர் உணவறிந்து போனா,
திங்கிறான் பாருடா, அல்ல பூராமா வச்சுக்கிட்டான் பாரு.
ஐந்தாயிரம் பேர் உணவறிந்து போனால் இந்த அன்னசத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஆலாச்சி மணி ஒரு மணி அடிக்குமே ஆனால் ஐயாயிரம் பேர் அமுதுண்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அதுக்கு மேலதான் நாங்க தாய் பிள்ளைகளா உட்கார்ந்து அமுது அமுதுண்டு எங்க விரதத்தை நிறைவேற்றுவோம்.
அடிக்கும். ஆ
நீங்க ரெண்டே பேரும் இன்னைக்கு பத்தாயிரம் பேருக்கு சமமாகி போயிட்டீங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க
இந்த பிச்சைக்கார நாயெல்லாம் கூட்டிட்டு வந்து வச்சுட்டீங்க, அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
சாமி, நீங்க சாப்பிடுங்க, கோபப்படாதீங்க. மகானே, ஏன்னா தவத்துல சிறந்தவர் நீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். நீங்க சாப்பிடுங்க.
அவன் எந்த தவத்துல சிறந்தான்? சோத்துல சிறந்தான் அவன்.
அன்னத்தை இறக்காதீங்க சாமி.
அவன் வந்து தவத்துல சிறந்தான், ஆடி வச்சு
அவன் தின்னு புட்டு வாழை போட சொல்லு, ஏன் தோசை போடலாம்? நான் தின்னு போட்டு போடக்கூடாதா?
நீ ஏன்டா போடுற?
ஐயோ இப்ப போ, நீ புண்ணு முட்டு கை கழட்டு போ. உன் வேலை எனக்கு தெரியாது. நீ மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வேத்த போன போது எனக்கு தெரியும்டா டேய், தெரிஞ்சு புட்டா. நீ சோறுத்துக்கு தான் வந்திருக்கிறேன்னு எனக்கு தெரியும்டா டேய். நான் சும்மா இருப்பனா? மொந்த போல மகாமுனிவர் மொளையே விட மாட்டேன் நான். நான் கத்திரிக்காய் விடுவனா? எனக்கு என்ன பெருஞ்சோரம் காணா திங்காத கருத்துக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உங்க வீட்டுல சோறு சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிடுங்க.
கொஞ்சம் பான் வந்து
வீட்டுல ஆறு ஆக்கி போடுறாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அங்க அவனுக்கு பிச்சைக்காரனுக்கு எங்க சாப்பாடு?
அப்ப நான் வந்து சோத்துக்கிறாத்தா
ஏதோ புளிய மரத்தடி கண்டு
எல்லாத்துக்கும் நான் அன்னதானம் செய்யுங்க.
சோத்துக்கிறாத்தா உங்க வீட்டுக்கு நான் வரணும்.
இல்ல மலையில
நீ என்ன டாட்டா பண்ணலாமா? மொந்த போல மகாமுனிவர் ரெண்டு வேலையை பாடி பண்ணிக்க.
மலையிலிருந்து வரீங்க சாப்பாடு.
ஊர் வாரி வாரிக்க பண்ணிக்க. ஐயோ ஜப்பாயிரம்
அதாவது அது ஒண்ணுமே சொல்ல சாமி,
இல்ல மலையிலிருந்து வரீங்க, சாப்பாடு இல்லாத இருக்கும்.
அட என்ன சாப்பிடுறீங்களா?
ஐயோ ஐயோ, என்ன வேணா ஏய் வாங்க, அமுது படைப்பது நாங்க, இலைய நாங்க தான் எடுக்கணும்.
ஏமா இல்ல சாப்பிட்டாரா அப்படின்னு.
என்ன வேலை இது?
பொறுமையா பொறுமையா சாப்பிட்டு வா.
பரவாயில்ல, காட்டிலே வாழ்ந்தவர் அல்லவா?
இங்க எங்கடா தொலை வர? டேய், இங்க என்ன தொலைவிட்டு இருக்கிற?
வேலை முடிச்சாமி.
என்னது?
நான் ஒண்ணும் சொல்ல சாப்பிடுங்க.
அப்ப நான் சோத்துக்கு வந்தவனா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பொன்னசாமி பொன்னசாமி ஏதாவது நின்று போயிருப்போம்.
ஏய் வாங்கடா.
யாரு கழுவுவாங்க?
நானே கழுவி விடுவேன்.
பாரு, பிச்சைக்காரனுக்கெல்லாம் கை கழுவி விடணும். ஒரு பிச்சைக்கார ஏடா புளிய மரத்தாடி படுத்துற கையை கழுவி விடணுமா உனக்கு?
ஏ ஊத்துறி மலாரி வேலை முடிட்டோம்.
யாரா பிச்சைக்கார? ஏய், யாரு பிச்சைக்கார?
நீதான்.
டேய் அம்பேக்கு நாயா?
ஏய் ஏய், ஏடா சேர்ல அடிக்கிறதுக்கு வர?
டேய் ஆறு பிச்சைக்கார. ஏன்னா டேய் உன் அப்பா புண்டை முடிக்குன்னு சொல்லி ஒரே மாட்டான்.
ஏய்,
டேய்
ஏய் போடா.
அப்ப மொத்த படம் மகாநூறு காசு குத்த மாட்டேங்கிறா. ஏன் வேஷத்துக்கு என்ன மெரிட்டு? அப்ப என்ன பாக்குற என்ன நினைப்பாங்க?
என்னையே மதிச்சு குத்துறாங்க. ஏப்பா லேஸ் பண்ணி விடுறீங்க?
வேட்டிலாம் கடை வாங்கி கட்டிட்டு வந்திருக்கிறான், டோப்பாலாம் கடை வாங்கி கட்டி வந்திருக்கான், பாக்குற நினைக்க மாட்டாங்க. ஏன்னா டேய் அப்ப அவன் வேத்துக்கு என் வேத்துக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது? அப்ப வாயார் துடைப்பாங்க.
தொடமா தொடமா தொடமா. ஏன்னா தவம் செய்தவர்.
சரி, இது இன்னைக்கு இன்னைக்கு வெறும் இன்றோடு நிறைய பெறட்டும்.
சரிம்மா.
சுவாமி, நீங்கள் மட்டும் அல்ல, உங்களை போட்டு எத்தனையோ மகாமுனிகள் எல்லாம் உங்களை போட்டு நிறைய பேர் இருக்காங்க.
அப்படி இருந்தாலும் சரி சரிம்மா
எல்லாரும் அன்றாடுங்க வர சொல்லுங்க.
சரி ஆமா
எல்லாரும் அமுதுண்டு போகட்டும். தேவலோகம் செல்லுங்கள், பிரம்மாவிடம் சொல்லுங்க, அந்த கைலாச நாதனிடம் சொல்லுங்க, கண்ணனாய் எம்பெருமானிடம் சொல்லுங்க.
சரி.
இல்ல ஒரு கொஞ்சோண்டு மிச்சம் இருக்குது, அதை விட்டுட்டு வந்தா பங்கமாயி போற பாடி பண்ணி போடுவாங்களா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. புறப்பாடு இருக்கக்கூடாது, சாப்பிடுங்க.
டேய் டேய் டேய்,
ஏப்பா சோறு முடிஞ்சு போச்சுப்பா.
சரி சாமி.
சரி, அப்படி இருந்தாலும் அம்மா, நாங்க எத்தனையோ இடத்துல சாப்பிட்டு இருக்கிறோம். அப்படி சாப்பிட்டு இருந்தாலும் இவ்வளவு தித்திப்பா எங்கேயுமே நாங்க சாப்பிடலம்மா. தேவி தேவலோகத்துல தேவ அமிர்தமே சாப்பிட்டா கூட இவ்வளவு தித்திப்பு கிடைக்கலம்மா. அப்படி இருந்தாலும்
ஆ சொல்லுங்க.
இறைவா, நான் முன்னையே சொல்லிட்டேன், வானொலியிலே தேவாதி தேவனமா சொல்லுங்க, எல்லாரும் வந்து ஒருவேளை அமுதுண்டு போகட்டும், அதனால எங்களுக்கு எவ்வளவோ பெரிய நிம்மதி எல்லாம் கிடைக்கும்.
சரி, ஆமா ஆமா.
நீங்க போயிட்டு வாங்க சாமி.
அப்படி இருந்தாலும் நான் தெய்வலோகத்துல எல்லாத்தையும் போய் சொல்ல சொல்றேன். அப்படி எல்லாத்தையும் நான் போய் சொல்றேன். இந்த பிச்சைக்காரனை போய் எந்தெந்த புளிய மரத்தடி இருக்கிறாங்க, எந்தெந்த சவுனியில இருக்கிறாங்க, அந்த பிச்சைக்காரங்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துருங்க.
சொல்லாதீங்க சொல்லாதீங்க சொல்லாதீங்க. பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் சொல்லக்கூடாது, பணக்காரன்
ஆமா,
நீங்க சாப்பிட்டு முடிஞ்சா கிளம்பு, இடத்த காலி பண்ணுங்க.
பணக்காரன் சொல்லாதீங்க.
நீங்க இருக்கிற கதையும் எடுத்து போடுவீங்க. இது புடிமா, இது புடி.
ஓ அப்ப வந்து நான் வந்து கதை கட்டு போச்சு. அப்ப அவன் வரலாம்.
நான் அங்க சொல்ல, நான் அங்க சொல்ல சாமி, உங்களை சொல்றேன்.
தேவருக்கு மகன், தேவருக்கு மகன். நீ ஒரு பிச்சைக்கார நாய், பிச்சைக்கார நாய்.
ஐயா ஐயா ஐயா.
நான் தேவருக்கு மகன், நான் தேவருக்கு மகன்.
சாமி சண்டை வேணாம் சாமி.
இந்திரு போ, இந்திரு போடா.
என்னடா நீ பண்ணுவ?
நான் போய் நான் இங்க சாப்பிடுறது தெய்வலோகத்துல போய் சொல்லுவேன்.
டேய் நீ என்னடா நீ என்ன பண்ணுவ?
ஏன் நான் போய் தெய்வலோகத்துல சொல்லுவேன்.
நீ தேவருக்கு புள்ளையா பிறந்து என்னடா பண்ணிருக்கிற?
ஏன் தெய்வலோகத்துல நான் போய் சொல்லுவேன்டா, எல்லா மக்களும் வருவாங்க.
யாரு தேவாசல் போய் சொல்லுவ?
நீ யாருக்கிட்ட போய் சொல்ல போற?
உனக்கு சோறு சோறு போடணும்.
ஏன் நீ யாருக்கிட்ட போய் சொல்ல போற?
காசு வாங்கிக்கிறப்பா.
நீ என்னடா? நான் டேய் நான் இருபது ரூபா வாங்கி விட்டேன்டா.
வேஸ்ட் பண்ணி விடுறாங்க.
டேய் நான் என்ன சாதாரண ஆளா? மொத்த பழம் மகாமுனிவர். நான் நான் கஞ்சா அடிக்கிற பழமும் உண்டு தெரியுமா? கஞ்சா அடிப்பேன், கப்பு கப்புன்னு அடிப்பேன். நான் கஞ்சா அடிப்பேன் இல்லையா?
சரி, இப்ப என்ன இப்ப புறப்படுறீங்களா இல்ல ஏதாவது?
கிளம்பணுமா?
இதை விட சாப்பிடுங்க நாளைக்கு கூட. இருந்து நாளைக்கு கூட சாப்பிட்டு போலாம்.
இன்னொரு வேளை சாப்பிடுறீங்களா?
ஆ.
இல்ல இல்ல.
சின்ன மிட்டில.